அந்த போராட்டத்துல அவர் என்ன பேசுறாருன்னா, ஆ இப்பதான் வந்துச்சா காளியம்மலை பத்தி நீங்க ஜெயிக்க வச்சிருக்கலாமே, அவங்கள அவ இவன் பேசி ஒருமையில பேசி அவ்வளோ கீழ்த்தரமா பேசியிருக்காரு. இதற்கு எதிர்க்கும் விதமாக திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் அவருடைய வழக்கறிஞர் மூலம் சீமானுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. தமிழக அரசு சார்பிலையும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, நீ உன் கட்சியில ஆயிரம் பிசுறு உசுறு எப்படின்னா பேசிக்க, ஆனா பொது வெளியில எப்படி பேசணும்? ஒரு தலைவர் பொது மேடையில செருப்பு எடுத்து காட்டுறது, அசிங்க அசிங்கமா திட்டுறது, இதுதான ஒரு தலைவனுக்கு அழகு. அதனால இது போன்ற ஒரு தலைவர்களை அந்த இளைஞர்கள் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நாட்டில் ஆயிரம் பிரச்சனை நிலவுகிறது. நீ போராட்டத்தை பண்ணுங்க, ஆனா ஏன் பொது வெளியில கெட்ட வார்த்தையில ஒரு அநாகரிகமாக பேசுறீங்க? இதுதான் நம்ம கேட்கிறோம். திமுகவை எதிர்த்து நீ எதனா போராட்டம் தான் பண்ணி எதனா பண்ணு, அது உன்னுடைய அஜெண்டா. ஆனா பொது வெளியில அவன் அவ அவ்வளவு சொல்றிய, அதுதான் சொல்றேன். காளியம்மாள் இன்னும் அந்த உணர்வு இருந்தா அந்த கட்சியில இருந்து வெளியேறி இருக்கணும். தெரியல அவங்களுக்கு இருக்குதான்னு தெரியல. இந்த டாபிக் தான் சோசியல் மீடியாவில் பரவிக்கிட்டே வருது. இன்னும் சொல்லப்போனா பிசுறு என்ற அந்த டைட்டிலை முதற்கொண்டு ஒரு போஸ்டர் சமூக வலைத்தளத்துல வேகமாக பரவி வருகிறது. திரள்நிதி புரொடக்ஷன் வழங்கும் பிசுறு என்ற தலைப்பில் படம் உருவாகி கொண்டே இருக்கிறது. மிஷன் காளி என்ற அவங்க இயக்குனர் பொழுது. இது போன்ற ஒரு நிலைமையில தான் நாம் தமிழர் கட்சி என்ற அமைப்பு இயங்கி வருகிறது. ஒவ்வொரு இடத்துலையும் பிச்சைன்னு தான் நம்ம சொல்ல முடியும், திரள் நிதியெல்லாம் சொல்ல முடியாது. நீ பணத்தை மற்றவங்க கிட்ட வாங்குற, இதுக்கு எதுக்கு திரள் நிதி? பணம் இல்லை நான் வாங்குறேன், கெஞ்சி கூத்தாடி நான் பிச்சை எடுக்கிறேன் அப்படி சொல்லலாம், அவ்வளவுதான். இது போன்ற நிலைமையில தான் அந்த கட்சியில இருக்கிறது. ஒரு தலைவன் என்றால் எப்படிலாம் இருக்கக்கூடாதோ அது சீமான் அவர்கள். ஒரு தலைவன் என்றால், தலைவர்கள் என்றால் கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர், காமராஜர் இவர்களை பற்றி மாணவர்கள், இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவர்கள்லாம் அவர்களை பத்தி படிக்காம இளைஞர்கள் ஒரு ஆக்ரோஷமாக பேசுறாருல சீமான், அதுதான் இளைஞர்கிட்ட போயிட்டு இருக்கு. அதோடைய சூழ்ச்சி அரசியல் தெரிந்தவர்களுக்கு தான் தெரியும். இதுதான் நம்ம சொல்ல வேண்டும். ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனையை வைத்துக்கொண்டு மற்றவர்களை குறை சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? திரு சீமான் அவர்கள் நம்ம கேள்வி எழுப்புறோம். ஆனா இதுக்கெல்லாம் பதில் வராது. அந்த பத்து லட்சம் பேசினார்ல, அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க மாட்டார். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.